கலை, அதிமுக மீதான எதிர்ப்பு அலை இன்னும் வேகமாகத்தான் இருக்கிறது. அதை மறைத்து ஆதரவுல என்று தவறாக உண்மைக்கு மாறாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றதா சொல்றாங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அடித்த மாதிரி ஒரு அலை இப்போ இல்லை. எந்த அலையும் யாருக்கும் சாதகமாகவும் இல்லை. ஆனால் எலெக்ஷன் சினாரியோ கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுக பக்கம் சாயுது, சாதகமாக சாயுது.
எப்படி
அந்த பரப்புரை வந்த பிறகு முதல்ல என்ன பண்ணாங்க, பாஜக எதை முன் வச்சாங்க? போட்டி என்பது எங்களுக்கும் திமுகவுக்கும் தான், அதிமுக போட்டி களத்திலே இல்லைன்னு சொன்னாங்க. அது திமுகவும் மௌனமாக இருந்தாங்க. இப்போ பரப்புரை துவங்கிய பிறகு திமுக என்ன சொல்கிறாங்க, போட்டி என்பது எங்களுக்கும் அதிமுகவுக்கு தான் சொல்கிறாங்க. அதிமுகவும் அதை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, எங்களுக்கும் அதை. இப்போ சில விஷயங்களில் என்ன ஆகுதுன்னா, திமுக கொண்டு வந்த பல திட்டங்கள் அவங்களுக்கு எதிராக போயிடுச்சு. உரிமை தொகை விஷயம் பாருங்கள், எல்லா இடத்துலையும் திமுக வேட்பாளர்களை மறித்து பெண்கள் போராட்டம் நடத்துகிறாங்க. ஒரு கட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்ல வேண்டி வந்துச்சுன்னா, நிர்பந்தத்தின் அடிப்படையில் நாங்கள் தவறு செஞ்சிட்டோம், அதில் அதெல்லாம் திருத்தி மூணு மாதத்தில் நாங்கள் விண்ணப்பித்த அனைத்து பேருக்கும் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறார் சொன்னார்.
தவறு செய்துட்டோங்கிற வார்த்தையை சொன்னாரா என்ன?
ஆமாம், தவறு நடந்துருச்சு, அதனால் நாங்கள் மூணு மாதத்தில் எல்லாருக்கும் கொடுத்துட்றோம், விண்ணப்பித்த அனைவருக்கும் கொடுத்துட்றோம். அது எங்கே கேபினட் செக்ரட்டரியில் முடிவெடுத்ததா அவர் அவராக சொல்கிறாரா? இந்த நீட்டுக்கு எதிராக கையெழுத்து போடுவேனார்ல, அது மாதிரி சொன்ன வார்த்தையா இல்லை அரசாங்கத்தினுடைய வார்த்தையா? அது அது மாதிரி அதில் வந்து நானே முதலேருந்து சொல்லிட்டு இருக்கேங்க, தகுதி நிர்ணயம் பண்ணாங்க, ஆனால் தகுதி அடிப்படையில் கொடுக்கப்படலை என்பதை நான் முதலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். இது பெண்கள் மத்தியில் பெரிய ஒரு விஷனத்தை உண்டாக்கும், எதிர்ப்பாலையை உண்டாக்கும் சொன்னேன். அதுதான் இப்போ நம்ம பார்க்குறோம், எல்லா இடத்துலையும் பார்க்குறோம். அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருந்தவங்களெல்லாம் அவங்க பகைச்சிக்கிட்டாங்க. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரி, சிறு குறு நடுத்தர தொழில்கள் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு கோடி ஊழியர்கள் அவங்கள பகைச்சிக்கிட்டாங்க. பொதுமக்களை மின்சாரத்தை உயர்த்தி பல மடங்கு உயர்த்தி, பல கட்டணங்களை உயர்த்தி, விலைவாசி அதிகமாகி, அதுக்கு மத்திய அரசும் ஒரு பங்கு, இவங்களுக்கும் ஒரு பங்கு இருக்குது. அதையெல்லாம் சேர்த்து பல பிரச்சனைகளுக்கு எதிராக இருந்துச்சு. இப்போ பெர்செப்ஷனில் என்ன வருதுன்னா, நீங்கள் கச்சத்தீவு கொடுத்ததில் இவங்க ஒத்துக்கிட்டு தான் எதிர்த்தாங்க, வெளியில் நாடகம் பண்ணாங்க, ஆனால் உள்ளே ஒத்துக்கிட்டாங்கங்கிறது தகவல் வந்திருக்குது. பாஜ சொல்கிறாங்க, அது அது அதிமுக அதை பெருசாக சொல்லாட்டி கூட பாஜக அதை பெரிய விஷயமாக எடுக்கிறாங்க.
பாஜக சொல்றாதே அப்படியே அதிமுகவும் சொல்றாங்க.
ஆனால் அதே சமயத்தில் இதில் மூணு மூணு பேரும் குற்றவாளிகள். நான் சொல்கிறேன், காங்கிரஸும் குற்றவாளி, அதில் ஒத்து போன திமுகவும் குற்றவாளி, பாஜகவும் குற்றவாளி. நான் கேட்குறேன், பாஜக அண்ணாமலையை கேட்குறேன், இந்த கூட்டத்து இந்த ஒரு பரப்புரை மூலம் இது டிபேட் மூலமாக கேட்குறேன், நீங்கள் உண்மையிலே இப்போ கச்சத்தீவு மீட்கணுங்க என்ன மூணு ஆண்டுகளாக உங்களுக்கு இருக்குது சொல்கிறீங்க. நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம். ஜெயலலிதா அம்மா போட்ட வழக்கு இன்றைக்கி உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. அங்கே காங்கிரஸ் அரசு என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதெல்லாம் நிலுவையில் இருக்குது. என்ன சொல்லிட்டாங்கன்னா, அது நம்முடைய சொந்த நிலைமை இல்லை, அந்த கச்சத்தீவு என்பது இலங்கையினுடைய சொந்தமான மண் அப்படின்னு சொன்னதுனால அது நின்றுட்டு இருக்குது. இந்தியாவினுடைய அது இந்தியாவினுடைய கச்சத்தீவு இந்தியாவுக்கு சொந்தமானதுன்னு சொல்லியாச்சுன்னா உச்சநீதிமன்றம் உடனே என்ன கேட்பாங்க? இந்தியாவுக்கு சொந்தமான ஒரு இடத்தை நீங்கள் வேறு தேசத்துக்கு தரணும்னா நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றப்பட வேண்டும், சட்டமன்றத்தினுடைய அனுமதி பெற வேண்டும், அந்த மாநிலத்தினுடைய சட்டமன்றத்தில் அனுமதி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அதை கொடுத்தது என்பது செல்லாதுன்னு சொல்லிடுவாங்க. இன்றைக்கி நான் பாஜக அண்ணாமலை அவர்களை கேட்குறேன், நீங்கள் போய் உச்ச நீதிமன்றத்தில் காங்கிரஸ் சொன்ன மாதிரி சொல்லாமல் நீங்கள், இவங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, சென்னை ஹைகோர்ட்டில் இவங்களே சொல்லியிருக்காங்க, காங்கிரஸ் சொன்ன அதே ஸ்டேட்மெண்ட்டை அஃபிடவிட்டாக அவங்க வச்சுருக்கிறாங்க, இது நமக்கு சொந்தமான மண் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ நீங்கள் என்ன சொல்லுங்கள், கச்சத்தீவு இந்தியாவினுடைய பகுதின்னு சொல்லுங்கள், தைரியம் இருந்தால் நீங்கள் அங்கே போய் சொல்லுங்கிறேன் நான்.
மீட்பை தொடங்கிட்டோம்னு சொல்கிறாங்களே. ம்
தொடங்கிட்டாங்கல்ல, நீங்கள் தொடங்குனீங்கல்ல, முதல்ல தொடக்கம் அங்கே தான் இருக்குது. நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் போய் சொல்லுங்கள், காங்கிரஸ் அரசு சொன்ன தவறு, அது எங்களுடைய இந்த நாட்டினுடைய சுயாதிபத்தியம் உள்ள பகுதின்னு சொல்ல சொல்லுங்கள். பெருவாரி தீவு கொடுத்தது எப்படி தப்புன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிச்சோ அதே மாதிரி இதுலேயும் சொல்லுவாங்க. நீங்கள் அதை முதல் ஸ்டெப்பை செய்ய சொல்லுங்கள், தேர்தலுக்கு முன்னாடி செய்ய சொல்லுங்கள், நம்புகிறேன் நான் உங்களை.
இல்லை, நீங்கள் நீங்கள் ஒரு நீண்ட அனுபவம் நீங்கள் ஒரு நீண்ட அனுபவம் பெற்றவங்கிறதுனால உங்கள்கிட்ட அந்த கேள்வியை நான் வைக்கிறேன். ஒரு இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒப்பந்தம் சார்ந்த ஒரு விஷயத்தில் ஒரு மாநில அரசனுடைய குரல் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்திவிட முடியும்? நாங்கள் எங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தோம், ஆனால் கேட்கவில்லை. தொடர்ந்து பதிவு செய்துக்கிட்டு தான் இருக்கோம்.
எங்கள் பதிவு நீங்கள் எப்போ
நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் திமுகவுடைய எம்பிக்கள் தொடங்கி பி கே மூக்கையா தேவர் உட்பட ஷெரீப், வாஜ்பாய் உட்பட பேசியிருக்காங்க.
அதாங்க வேஷம், அதை தேங்க நான் சொல்கிறேன், எல்லாம் செய்கிறீங்க.
ம்
ஆனால் கலைஞர் கருணாநிதி அவர்களிடம் அனுமதி பெற்ற ஒத்து ஒப்புதல் பெறப்பட்டதுன்னு சொல்லி தானே டாக்குமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க. யார் பண்ணது?
இல்லை, அப்படி இல்லை, பே அப்படி ஒப்புதெல்லாம் பெ பெறவும் இல்லை, பேசவும் இல்லைன்னு சொல்கிறாங்க.
காங்கிரஸ் கட்சி தானே.
அப்படி இவங்க சொல்கிறாங்க.
இவங்க சொல்கிறாங்க. ஏங்க டாக்குமெண்ட்ல இருக்கா இல்லையா?
ஒரு டாக்குமெண்ட் தான் அண்ணாமலை காட்டினாரா? இல்லை மோடி இப்போ காட்ட ரெடியா?
டாக்குமெண்ட்ல இருக்கா இல்லையா? ஆ, டாக்குமெண்ட் வெளியே வந்தாச்சு, எல்லாத்துலேயும் வந்தாச்சு.
சார் நான் ஒரே ஒரு வார்த்தை அண்ணன் சார், அண்ணன் ஒரு மூத்த பத்திரிகையாளர் சார், இவருக்கு எல்லாமே தெரியும். நான் இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சொல்ல வேண்டாம், ஏன்னா இவர் நடுநிலையாளர். நான் ஓப்பனாக கேட்குறேன், இந்த கச்சத்தீவு விஷயம்லாம் உங்களுக்கு ஓப்பனாக உங்களுக்கு தெரியும்ல. அன்னைக்கு சட்டமன்றத்தில் கருப்பு நாள்னு போடப்பட்ட தீர்மானம் என்ன?
சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
கருப்பு தீர்மானம் கருப்பு நாள்னு அன்னைக்கு போடப்பட்ட தீர்மானம் என்ன? அன்னைக்கு கண்டன கூட்டம் தஞ்சாவூரில் கலைஞர் பேசுனது உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் சொல்லுங்கள்.
சரி
அப்படின்னா என்ன, இது என்ன ஒரு பெரிய டிராமாவா?
சரி
அப்படி தான் இந்திரா காந்தி அதை விற்றுட்டாங்கன்னு சொன்னால் நீங்கள் வாங்கினது எவ்வளோன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன மோடிக்கு தெரியாதா?
ஏங்க இது நான் என்ன சொல்கிறேன், இந்த டாக்குமெண்டேஷன் உண்மைங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் என்ன நான் சொல்கிறேன், ரெண்டு சொல்கிறேன்.
ஆ
கலைஞர் கருணாநிதி அவர்கள் வழக்கு தொடுக்க சொல்லி திரும்ப திரும்ப வாஜ்பாய் கேட்டுக்கிட்டே இருந்தார். அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர் வழக்கு தொடுக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் தொடுக்கவே இல்லை கச்சத்தீவு விஷயத்தில். அன்னைக்கு தொடுத்திருந்தால் கச்சத்தீவை உடனே மீட்டிருக்க முடியும், செய்யலை. ஜெயலலிதா அம்மா தான் அவங்க தனியாக வழக்கு தொடுத்தாங்க.
ரெண்டாயிரத்தி எட்டில் வழக்கு தொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இன்னும் அப்படியே தானே இருக்குது.
எது ஆட்சி? அதான் சொல்கிறேன், அது எப் ஏன் அப்படியே இருக்குன்னா அங்கே மத்திய அரசாங்கம் அது வந்து இந்த நாட்டினுடைய பகுதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இலங்கைக்கு சொந்தமான இடம்னு சொல்லிட்டாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துட்டுல.
அதனால தான். அது மட்டும் இல்லைங்க, அதில் பிரச்சனை.
இந்த கச்சத்தீவை ஒரு என்க்ளோஸ்ட் ஏரியா ஐலண்டாக கொடுத்துருந்தா பிரச்சனை இல்லை. என்க்ளோஸ் அதாவது அது மட்டும்தான், அது சுற்றி இருக்கிற கடற்பரப்பு இந்தியாவுக்கு சொந்தமாக இருந்திருந்தால் பிரச்சனை இல்லை. டிமார்க்கேட் பண்ணும்போது இந்த லைனை எங்கே வரைஞ்சாங்க இவங்க? கச்சத்தீவு என்பது பன்னிரெண்டு மைல் தொலைவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலேருந்து, இலங்கையில் மன்னார்லேருந்து அது கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது.
பத்தரை
முப்பது கிலோமீட்டர்னால் நீங்கள் சர்வதேச சட்டத்தின்படி நீங்கள் நடுப்பகுதியில் ரெண்டுக்கு இடையில தான் அந்த கோடை போடணும். ஆனால் அப்படி போடலை. போட்டிருந்தால் பால்க் ஜலசந்தி முழுக்க நமக்கு வந்திருக்கும்.
இல்லை, அது அந்த இல்லை கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி எழுபத்தி நாலு ஒப்பந்தம் ஒன்று, ரெண்டாயிரத்தி எழுபத்தாறு ஒப்பந்தம் ரத்து பண்ணி இது குறித்து நம்ம நேற்றைய தினம் ரொம்ப விரிவாக அதை ஒரு அதை அந்த தலைப்பை மட்டும் எடுத்து பேசியிருக்கோம்.
பால்க் ஜலசந்தியில் இருக்க கச்சத்தீவு அதாங்க நான் என்ன சொல்கிறேன், அதுக்குள்ளே நான் போகலை.
அதை கடந்து நம்ம வந்துடுவோம்.
சரி, நான் அதுக்குள்ளே போகலை, நான் அதுக்குள்ளே போகலைங்க, நான் அதுக்குள்ளே போகலை.
இல்லை அதுதான் இப்போ தாக்கத்தை ஏற்படுத்தி எதிர்ப்பாளையை கொடுத்துருக்குங்கிறீங்களா? ம்
ஏன் நீங்கள் கச்சத்தீவு ஒரு என்க்ளோஸ்டு போர்ஷனாக கொடுத்ததோட பரவாயில்ல, அதோட சேர்த்து நம்முடைய நம்முடைய இரண்டுக்கு மூன்று பகுதி கடல் பரப்பை அவங்ககிட்ட கொடுத்துட்டீங்க. நம்முடைய பர பரப்பு பால் ஜலசந்தியில் கூட பெரும்பகுதி அங்கே கொடுத்துட்டீங்க. இதனால தான் இன்றைக்கி மீனவர்களுக்கு மீன் பிடிக்கக்கூடிய எல்லை பரப்பு மிகவும் சுருங்கி விட்டது. இதை ஏன் செஞ்சீங்க?
சரி,
இதை காங்கிரஸ் அரசு தானே செஞ்சதுச்சே. அதையும் அதை திமுக அதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்குன்னு தானே இன்றைக்கி டாக்குமெண்டேஷன் இருக்குது. நீங்கள் வெளியில் இப்போ இதேங்க
அது அதுக்கு டாக்குமெண்டேஷன் இல்லை, குற்றச்சாட்டு இருக்குது. டாக்குமெண்டேஷன் வெளியிடுறேன்னு சொன்னாங்க, அதை வெளியிடலை. அதாவது பிரதமர் அப்போது இது முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல, இந்திரா காந்தி அதில் ஆர்வம் காட்டலை, கொடுக்கறதுக்கு கைவிட்டாங்க.
டாக்குமெண்டேஷன் வெளியே வந்தாச்சுங்க.
திமுக அமைதியாக இருந்தது, திமுகவோட ஒப்புதலோடு அது கொடுக்கப்பட்டது என்று அவங்க சொல்லியிருக்காங்க. வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காங்க, அண்ணாமலையும் சொல்லியிருக்காரு.
ஏ காங்கிரஸ் அரசு வைத்திருக்கக்கூடிய டாக்குமெண்டேஷன் தாங்க.
சரி
காங்கிரஸ் அரசு அந்த டாக்குமெண்டேஷனை மறுக்கலை. ஏன் வந்து வெளியிட்டீங்கன்னு தான் கேட்குறாரு செல்வ பெருந்தகை. அதை ஏன் வெளியிட்டு எப்படி வெளியிடலாம் கேட்குறாரு. அதுதான் கொஸ்டினுங்க.
சரி, அது அது இப்போ இந்த தேர்தலில்
அதனால் இதே என்ன நான் சொல்கிறேன்னா, இதே தான் சிமிலர் கேஸ் தான் நீட்டில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நீட்டில் திமுகவும் ஒத்துக்கிட்டு தான் நீட் சட்டம் இயற்றப்பட்டது நாடாளுமன்றத்தில். அதுக்கடுத்து இவங்க என்ன சொல்கிறாங்க, அதில் தமிழ்நாட்டுக்கு விலக்கு கொடுக்கப்பட்டதுன்னு பொய்யை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. யாருக்கும் விலக்கு கொடுக்கப்படவில்லை நீட்டில். யாருக்கும் ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி பத்து டாக்குமெண்ட்டு நான் எம்சிஐனுடைய டாக்குமெண்ட் நான் வச்சுருக்கேன். அதிலிருந்து யாருக்கும் எப்பயுமே நீட்டில் விலக்கு கொடுக்கப்படலை.
ரெண்டாயிரத்தி அந்த டாக்குமெண்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தில் கொண்டு வந்தப்ப மாநிலங்கள் ஏற்றுக்கொள்கிற மாநிலங்களில் நடத்தலாம், அப்படி ஒரு ஆண்டு விலக்கு இருந்தது.
அது அது சார்
ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரைக்கும் நீட்டிங் இல்லை இல்லை
அது வேறு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் தவறான பேச்சு. ஏஐபிஎம்டியில் தான் அது மாதிரி இருந்துச்சு, விரும்பப்பட்ட மாநிலங்கள் வரலாம்னு சொல்லி. நீட்டுக்கு முன்னாடி இந்த தேர்வு, நுழைவுத் தேர்வு. நீட்டில் அது மாதிரி எதுவுமே கிடையாது. ஜெயலலிதா வந்த பிறகு வரல, எடப்பாடி வந்த பிறகு தான் வந்துச்சுன்னு கிடையாது.
அந்த ஒரு வருஷம் இல்லை இல்லை ஏன் இல்லை?
அது இருங்க நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாறில் தீர்ப்பு வந்துச்சுங்க. அப்பீல் போனது யாருங்க? காங்கிரஸ் அரசு. அப்பீல் போனப்போ திமுக அந்த ஆட்சியிலேருந்து வெளியே வந்துட்டாங்க.
ஆனால் அது சட்டம் இயற்றப்பட்டப்போ திமுக அங்கே தான் இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில். ரெண்டாயிரத்தி பதிமூணில் அப்பீல் உச்ச உச்சநீதிமன்ற உச்சநீதிமன்றத்தினுடைய மூணு நீதிபதிகள் அமர்வு அது அன்கான்ஸ்டிடியூஷனல் சொல்லி விலக்கு ரத்து செய்யப்பட்ட பிறகு அப்பீல் போனது யார்? மத்திய அரசு தான், காங்கிரஸ் அரசு தான்.
இல்லை, எனக்கு ஏன் ஏன் நினைவு கேட்டிய வரை இல்லை, ஏன் நினைவு அந்த ஷரத்தை பாஜக ஆட்சி வந்ததுக்கு பிறகு அனைத்து மாநிலங்களும் கட்டாயப்படுத்தியது ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு அப்படிங்கிறது தான் நான்.
இருங்க, அந்த அப்பீல் இருங்க, you are wrong, you are thoroughly wrong.
சரி
ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் தீர்ப்பு வந்துச்சு. காங்கிரஸ் போட்ட அப்பீல், நீட் வேண்டும் என்று போட்ட அப்பீலில் ஐந்து நபர் பெஞ்சு தீர்மானம் தீர்ப்பு வந்துச்சு.
சரி, பேசலாம்.
இருங்க, ஓராண்டு எல்லாரும் தமிழ்நாடு மட்டும் ஜெயலலிதா மட்டும் வாங்கலாத பதினைந்து மாநிலங்கள் அப்பீல் பண்ணாங்க.
ஆ,
எங்களுக்கு சிலபஸ் வேறையாக இருக்குது, ஓராண்டு எங்களுக்கு விலக்கு வேணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் தர மறுத்து விட்டது. பாஜக அரசு அவசர சட்டம் போட்டு தான் கொடுத்தாங்க அந்த ஓராண்டு விலக்கு. அதுக்கடுத்து ரெண்டாவது முறை ப பதினேழில் கேட்டப்ப பாஜக அரசுக்கு அந்த அவசர சட்டம் இயற்றுவதற்கு உரிமை இல்லைன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லியாச்சு. அதனால தான் அது வந்துச்சு. ஜெயலலிதா ஒன்றும் அதை விலக்கு வாங்கிடல. அது வாஜ்பாய் அரசே இந்த இந்த ஆட்சி இது
நீதிமன்றத்துக்கு போய் தானே அந்த விளக்கை வாங்குறாங்க.
நீதிமன்றத்தில் விலக்கு தர முடியான்ட்டாங்க.
சரி
அரசு கொடுத்துச்சு.
சரி
பாஜக அரசு ஒரு அவசர சட்டம் இயற்றி தான் அதை கொடுத்தாங்க.
சரி சரி. ம், நீட்டு
அதுவும் ரெண்டாயிரத்தி பதினேழில் தரக்கூடாதுன்னு நீதிமன்றம் நீ தந்தாலும் அதை நான் கேன்சல் பண்ணுன்னு சொல்லிட்டேன்.
சரி சரி, நீட்டை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். கட்சி.
நிறைய பேர்.